Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க மழை காலத்தில் வந்து நம்ம வீட்டில் எப்பயுமே ஒரு ஈரவாசம் அடிச்சுட்டே இருக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் அடிக்காமல் வீட்டில் வந்து நம்ம பெட்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு பேட் ஸ்மெல் வந்துட்டுருக்குங்க. அது வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டிலே வந்து ஒரு சூப்பரான டிப் பார்க்க போகிறோங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் பேசனில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. அது கூட வந்து நம்ம துணிக்கு துவைக்கிற பவுட்ரு எது வேணால் சேர்த்துக்கலாங்க. அது ஒரு ஸ்பூன் போல் சோப் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கி விடலாங்க. நம்ம சேர்த்த உப்பு பேக்கிங் சோடாவெல்லாம் நல்லா கரைஞ்சி வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்ட பிறகு இப்போ இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கோல்கேட் தாங்க. இப்போ இந்த கோல்கேட்டையும் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக கோல்கேட் சேர்த்துட்டு இந்த கோல்கேட்டும் வந்து நல்லா கரையணுங்க இந்த தண்ணியில். அந்த அளவுக்கு வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. சில சமயங்களில் பிறந்த குழந்தையெல்லாம் வீட்டில் இருக்கும்போது நம்ம கட்டலில் படுக்க வைக்கும்போது சப்போஸ் வந்து குழந்தைங்க யூரினெல்லாம் பாஸ் பண்ணிடுவாங்க. நம்ம வெயில் நல்லா அடிக்கும்போது பெட்டை தூக்கி வெளியே வந்து நல்லா வந்து காய வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி இல்லாத டைமில் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது கூட வந்து நான் ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் போல் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு லிக்விட் ரெடி பண்ணி நம்ம பெட்டை வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பெட்லேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த லிக்விட் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வேண்டான்னு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிற சாக்ஸு தான் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி சாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த தண்ணியில் நல்லா வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட சாக்ஸ் இல்லைன்னா வீட்டில் ஏதாச்சும் காட்டன் துணி இருந்துச்சுன்னா அந்த துணியை கூட எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. சாக்ஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம கையில் போட்டுட்டு தேய்க்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக சாக்ஸ் நான் சொல்லியிருக்கேங்க. இப்போ பாருங்கள், நம்ம பெட்டில் ஒரு ஓரமாக இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி துடைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பெட்டில் ஏதாச்சும் பேட் ஸ்மெல் இருந்தால் கூட போயிருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பெட்டும் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பெட்டு பார்க்குறக்கும் நல்லா புதுசு போல் இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து பெட்டில் எல்லா பக்கமும் நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கலாங்க. நம்ம வந்து இதில் போட்டிருக்கிற பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க. எதுவுமே வந்து நம்ம வெளியே எந்த ஒரு லிக்யூடும் வாங்க தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த லிக்யூட் ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பெட்டில் வந்து எல்லா பக்கமும் வந்து நல்லா தொடச்சி விட்டுக்கலாங்க. இப்போ தொடச்சி விட்டுட்டு இன்னொரு பக்கத்தில் வந்து நார்மல் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த நார்மல் தண்ணியை வச்சு ஒரு டைம் நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. துணி எடுத்துகிட்டு அந்த நல்லாவே அந்த தண்ணியை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த துணியில் வந்து தண்ணி இருக்கக்கூடாதுங்க. அந்தளவுக்கு நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெட்டை மறுபடியும் இன்னொரு டைம் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது வந்து பெட்டில் சுத்தமாகவே பேட் ஸ்மெல்லே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா தொடச்சி விட்டாச்சுங்க. நல்லா இப்போ நான் வந்து ஃபேனை வந்து நல்லா ஸ்பீடில் போட்டு நல்லா பெட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா காயிட்டோங்க. இப்போ பாருங்கள், பெட்டு நல்லாவே காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் முகத்துக்கு பூசுகிற பவுடர் வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த பவுடரை வந்து இந்த பெட்டு மேலே எல்லா பக்கமும் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாங்க. இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, சில சமயங்களில் பெட்டில் இந்த மாதிரி பூச்சியெல்லாம் வந்துருங்க, எறும்பெல்லாம் ஊறும். அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பவுடரை நம்ம போட்டு விட்றோங்க. இந்த பவுடரை வந்து பெட்டில் எல்லா பக்கமும் இந்த மூலையில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா போட்டு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் போட்டு விட்டுட்டு இப்போ ஒரு காட்டன் துணி வச்சு எல்லா பக்கமும் வந்து பெட்டில் வந்து இந்த பவுடரை தொடச்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பெட்டை வந்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் பெட்டில் எப்பயுமே வந்து பேட் ஸ்மெல் வராதுங்க. நல்லா ஒரு வாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்டுட்டு இப்போ நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் எப்பயும் போல் பெட் கவரெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி பெட் கவர் போட்டு விட்டுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக மழை காலத்தில் நம்ம வீட்டில் அந்த வந்து கொசு, குட்டி கொசுவெல்லாம் அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் பாருங்கள் ஒரு சின்ன பிளேட்டில் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நான் வெங்காயத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டு இந்த மிளகுத்தூளில் இந்த மாதிரி நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமையல் கட்டில் எப்பயுமே வந்து சின்ன சின்ன கொசு அதிகமாக இருக்குங்க மழை காலத்தில். அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் இந்த மாதிரி வந்து டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு குட்டி கொசு வீட்டில் இருக்கவே இருக்காதுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் ஒரு பேப்பர் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக வந்து கற்பூரம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 3 பீஸ் போல் கற்பூரம் எடுத்துகிட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த கற்பூரத்துக்கு பவுட்ரு பண்ண கற்பூரத்தை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கிராம்பு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு 10 பீஸ் போல் கிராம்பு எடுத்துகிட்டு நல்லா வந்து பொடிச்சிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. சில சமயங்களில் வந்து சிலருக்கெல்லாம் அலர்ஜியெல்லாம் இருக்குங்க. குட் நைட்டு கொசுபத்தியெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால அலர்ஜியெல்லாம் வருங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து ஹோம் ரெமெடி ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ கற்பூரத்தையும் கிராம்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெயை வந்து இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு திரி போட்டுக்கலாங்க. திரி போட்டுட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சுக்கலாங்க. தினமும் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஏற்றி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு கொசு கூட வராதுங்க. இந்த கிராம்பு கற்பூர வாசத்துக்கு சுத்தமாக எல்லா கொசுவும் போயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you all.